டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி கார உக்காளி புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு பாரம்பரியமான ஒரு டிஃபன் ரெசிபி கார உக்காளி புட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது காரமாகவும் செய்யலாம், இனிப்பாகவும் செய்யலாம். நான் இன்றைக்கி காரமாக தான் செய்ய போகிறேன். அதுக்கு பச்சரிசி ஒரு டம்ளர் எடுத்து மூணு நாலு தடவை கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். ஒரு துண்டு தேங்காய், ஒரு பச்சை மிளகாய் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறினதுக்கப்புறமா இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி கிராமங்களில் புதுசாக கல்யாணம் பண்ணி போகிற பொண்ணு மாப்பிள்ளைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நம்மளும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜார் எடுத்து பச்சை மிளகாய், தேங்காய், உப்பு போட்டு இந்த அரிசியும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போது ஸ்டவ் பற்றி வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். அடி கனமான பா கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. அடி கனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் உளுந்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்புறமா பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, அதுக்கப்புறமா பச்சை மிளகாய் கட் பண்ணது இதில் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வெங்காயம் கம்மியாக வேணால் கம்மியாக போட்டுக்கலாம். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி, சூப்பராக இருக்கும். டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். நீங்கள் இந்த எண்ணெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய், நெய் உங்களுக்கு விருப்பமானது நீங்கள் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் இந்த கார உக்காளி புட்டு வந்து நீங்கள் ஸ்வீட் போட்டு செஞ்சு கொடுக்கலாம், இனிப்பு போட்டு செஞ்சு கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி இனிப்பு வேண்டான்னு சொல்லிட்டு தான் நான் காரம் செய்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த அரிசி, தேங்காய், பச்சை மிளகா, உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். அதை இதில் போட்டுடலாம். போட்டு கைவிடாமல் நல்லா வந்து இதை கலரிட்டே இருக்கணும். நான்ஸ்டிக் கடாய்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும், நல்லா உதிரி உதிரியாக வரணும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கொஞ்சம் தேங்காய் போட்டிருக்கேன். இப்போ ஒரு தேங்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு கட்டி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக வரணும். அது மாதிரி நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு பொடி பண்ணிகிட்டே இருங்க. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம சைடு ஃபுல்லாக எண்ணெய் ஊற்றிடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து நான் சைடு ஃபுல்லாக ஊற்றி விட்ருக்கேன். இதை நல்லா பொடியை நல்லா வந்து ஃப்ரை ஆகணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். இதை வந்து பொறுமையாக செய்யணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். நம்ம அரிசி மாவு தானே போட்டிருக்கோம், நல்லா வேகணும். பாருங்கள், இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபனாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிராமங்களில் செய்யக்கூடிய கார உக்காளி புட்டு ரெடி. இது சூடாக சாப்பிட்ணும், அப்போ தான் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி கார உக்காளி புட்டு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் லீவில் இருக்கிற சமயத்தில் இது மாதிரி நீங்கள் காலையில் டிஃபன் செஞ்சு கொடுங்க. இல்லைன்னா நைட்டு டின்னர் கூட இது மாதிரி செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.